ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டேப் அளவு இல்லாமல் நம்ம வந்து அளவு ப்ளவுஸை வச்சு மட்டுமே ஒரு பிளவுஸ் கட்டிங் வந்து ரொம்ப பக்காவாக ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் வந்து பண்ண முடியும். அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. நம்ம வந்து ப்ளவுஸை நீங்கள் அளவெடுத்து கட்டிங் பண்ணுறது அப்படின்றதுக்கும் அளவு ப்ளவுஸை வச்சு கட்டிங் பண்ணுறதுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி சைடாக வந்து மடிச்சுக்குங்க. நல்லா வந்து அந்த ஸ்லீவ் கிட்ட அந்த தையல்லாம் நேர் பண்ணி நல்லா ப்ளவுஸை உதறி விட்டுட்டு நான் மடிக்கிற மாதிரி சைடாக வந்து மடித்து வச்சுக்குங்க. மடித்து வச்சுட்டு கீழே நம்ம போட்டிருக்கோம்ல ஒரு ஸ்கேல் லைன், அதில் இருந்து சரியான அளவு டாட்டுக்காக 1 இன்ச்சு 1.5 இன்ச் தையலுக்கு. அதுக்கப்புறம் நம்ம செஸ்ட் ரவுண்டு வந்து மேலே மார்க் பண்ணோம். ஆம்ஹோல் தையல் கிட்ட ஒரு மார்க்கிங், அதுக்கு மேலே அரை இன்ச் தள்ளி ஒரு மார்க்கிங், செஸ்ட் ரவுண்டு கிட்ட கீழே ஒரு மார்க்கிங், அதிலிருந்து 1.5 இன்ச் தையலுக்கு. இதெல்லாம் மார்க் பண்ணி முடித்த உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், மேலே ஷோல்டருக்கு வந்து வந்துடுங்க. ஷோல்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற இடத்துல கரெக்டான அளவு ஒரு மார்க்கிங், அதிலிருந்து அரை இன்ச் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி கழுத்துக்கிட்ட சரியான அளவு 1/4 இன்ச்சு முன்னாடி தள்ளி ஒரு மார்க்கிங், ஷோல்டருடைய சரியான அளவு அதில் இருந்து ஷோல்டர் அரை இன்ச்சு முன்னாடி தையலுக்கு தள்ளியும் மார்க் பண்ணிக்கிங்க. இந்த அளவுகள் மட்டும் வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த முன்கழுத்து அதிகமாக நமக்கு வெளியில் இருந்ததுன்னா அதை உள்பக்கம் வந்து தள்ளிட்டு இப்போ பேக் நெக் என்ன அளவு இருக்கோ அதில் இருந்து ஒரு 1/4 இன்ச் முன்பக்கமாக தள்ளி அந்த பேக் நெக் வளைவை அப்படியே நான் டிராயிங் வந்து பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ப்ளவுஸில் இருக்கிற அதே சேம் கழுத்து அகலம் வந்து கிடைக்கும். நமக்கு வந்து ஆம்ஹோல் ரவுண்டும் சேம் அளவு வரும், கழுத்து வந்து லூஸ் வந்து வராது. இப்போ இதை பாக்ஸ் போட்டுட்டு ஆம்ஹோல் வளைவு ஒரு 1 இன்ச் கேப் இருக்க மாதிரி இந்த வளைவு போட்டுட்டு இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். செக் பண்ணும்போது எனக்கு எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். அளவு பிளவுஸ் வச்சு நீங்கள் கட்டிங் வந்து பண்ணும்போது என்னென்ன அளவுகள் வந்து கரெக்டாக எடுக்கணும் அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு அதில் மிஸ்டேக் எதுவும் வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வழக்கமாக நம்ம ரெண்டாக மடிப்போம்ல, அது மாதிரி வந்து மடிச்சுக்கலாம். ரா எஜ் இருந்தால் லைன் போட்டுக்குங்க, அதை மடித்து தைக்க ஒரு ஸ்கேல் லைன் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது ஸ்லீவோடைய அளவு நம்ம வந்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம், அதுலேருந்து 1.5 இன்ச் தையலுக்கு. அதே மாதிரி ஸ்லீவ் லென்த்தில் 1/4 இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. ஆம் ஹோல் அந்த சைடு இருக்குது பாருங்கள், அதாவது கை கீழ் உயரம், அந்த அளவும் ப்ளவுஸில் இருக்கிற நம்ம அந்த சேம் அளவை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் மறுபடியும் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த செஸ்ட் அளவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆம்ஹோல் ரவுண்ட் அந்த சைடு அளவையும் கரெக்டாக நேர் பண்ணி நீங்கள் ரெண்டு வகையாக செக் பண்ணிக்கலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றது. அப்படியே ஆம்ஹோல் வளைவு போட்டுட்டு ஆம்ஹோல் டெப்த்துக்காக அரை இன்ச் கீழே இறக்கியும் லைன் வந்து போட்டுக்குங்க. சிசர் கட் எல்லாம் மறக்காமல் வந்து பண்ணிக்கிங்க. ஆம்ஹோல் டெப்த்து நீங்கள் அதிகமாக ஒரு அரை இன்ச் எடுக்கும்போது தான் உங்களுக்கு கை கிட்ட சுருக்கம் வந்து இருக்காது. அடுத்தது இது வந்து கிராஸ் கட்டிங்கில் வந்து போட்டுக்கலாம். என் பக்கம் ஓப்பன் சைடு இருக்க மாதிரி வந்து வச்சுருக்கேன். இது லைட்டான ஒரு கிராஸில் வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். பட்டிக்காக கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடுப்பளவை மட்டும் எடுத்து மார்க் பண்ணிக்கிங்க. அது மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து நீங்கள் வந்து அந்த ஃப்ரண்ட்டு ட்ராயிங் பண்ணும்போது உங்களுக்கு என்னாகும், துணி வந்து கரெக்டாக எல்லா அளவுக்கும் தேவையான துணி வந்து கிடைக்கும். சைடு அளவு மார்க் பண்ணிட்டு அந்த சைடில் மட்டும் ஒரு 1 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிங்க கீழே வர்ற இடத்துல. அடுத்தது ஷோல்டர் ஃப்ரண்ட் நெக்கு கிட்ட பாதியோட மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ பேக் சைடு பீஸை வந்து எடுத்துகிட்டு ஆம்ஹோல் வளைவு இது பேக் சைடு அளவு.
ஒரு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுட்டு ஃப்ரண்ட் அளவு எடுத்து ஒரு ஹாஃப் இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. இதுதான் நமக்கு ஆம்ஹோல் வளைவு, அந்த டெப்த் எடுக்கிறது. அடுத்தது ஷோல்டர் வந்து ஒரு அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிவிட்டு நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே லைன் போட்டிருக்கோம், அந்த லைன் வரைக்கும் மட்டும்தான் சரியான அளவு மார்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் அந்த டாட், அதாவது நமக்கு ஃப்ரண்ட்டு பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து கீழே ஒரு இன்ச் இறக்கி மார்க் பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டு நெக்கு நான் அப்படியே வந்து வச்சுட்டு கால் இன்ச் முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிட்டேன். இப்போ ஃப்ரண்ட்டு ஹைட்டு வந்து மேலே அரை இன்ச்சை விட்டுட்டு அதனுடைய சரியான அளவு ப்ளஸ் தையலுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து அளவு வந்து எடுத்துக்கலாம். சைடு அளவும் அதே மாதிரி தான். மேலே ஆம் கிட்ட ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு பட்டி அளவு, பட்டிக்கு கீழே கட்டிங் அளவு, அது ரெண்டையும் மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது அளவு ப்ளவுஸில் அளவு எடுத்துகிட்டு அந்த டாட் எந்த இடத்துல வந்து வரணும் அப்படின்றதுக்கு ஒரு கால் இன்ச் விட்டுட்டு அந்த அளவு மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் அந்த டாட்டுக்கு தேவையான துணிலாம் 1.5 1.5 இன்ச் அந்த மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு லைன் வந்து போட்டுக்கலாம். இப்போ நமக்கு டாட்டோடைய உயரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி அங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த அளவு வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது சென்டரில் ஒரு லைன் எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் வளைவில் வந்து ஒரு லைன் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஷோல்டரில் லூஸ் வரக்கூடாதுன்னா ஒரு கால் இன்ச்சும், அதே மாதிரி முன் கழுத்துக்கிட்டேயும் ஒரு கால் இன்ச் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஷோல்டர் லூஸு, கழுத்து கழண்டு வருதுன்ற பிரச்சனை இருக்கவே இருக்காது. அளவு பிளவுஸ் வச்சு கட்டிங் பண்ணும்போது ஈஸியாக பண்ண முடியும். ஆனால் சின்ன சின்ன நுணுக்கங்கள் கண்டிப்பாக வந்து தேவை. அந்த நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அளவு ப்ளவுஸ்லேருந்து கட்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் வந்து வராது. அந்த டாட் எல்லாமே கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கணும். ஆம்ஹோல் டாட் அந்த சென்டர் கிட்ட, ரெண்டாவது டாட்டும் சென்ட்ரு, அந்த மாதிரி வந்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். பட்டிக்கு பீஸை வந்து ரெண்டாக அப்படியே வந்து மடிச்சுக்கிறேன். கீழே வந்து அரை இன்ச் அல்லது ஒரு கால் இன்ச் அந்த மடித்து தைக்கிறதுக்கு மட்டும் லைன் வந்து விட்டுட்டு நம்ம வந்து அந்த வி பட்டி அளவு இருக்குல்ல, அதை கரெக்டாக வந்து வச்சுக்குங்க. வச்சுட்டு அந்த கீழே இருக்கிற அளவு, அதாவது நம்ம போட்டிருக்க அந்த லைன் நேர் நம்ம அந்த கீழே இடுப்பு பட்டி இருக்க மாதிரி வச்சுட்டு கிளாத்தை திருப்பிட்டு அந்த ஷேப் எப்படி இருக்கோ பட்டியோட அளவு அந்த இதை அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. நான் ஷேப் வேணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் சைடில் அப்படியே கீழே இறக்கி அந்த வளைவு வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு அந்த போட் ஷேப்பில் வந்து கரெக்டாக கிடைக்கும். இதே மாதிரி இன்னொரு பட்டியும் வந்து கட் பண்ணிக்கிங்க. மீதி இருக்க பீஸில் நம்ம வந்து இது வந்து பட்டன் பீஸ்க்காக வந்து பேக் நெக் கட் பண்ணோம்ல அந்த பகுதி வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த கிராஸ் பீஸ் கரெக்டாக ஒரு ஸ்கேல் லைன் வந்து போட்டு கட் பண்ணிக்கிங்க. நான் வந்து அப்படியே கட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் உங்களுடைய அளவு ப்ளவுஸை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.